திமுக கூட்டத்தில் நீங்கள் பண்ணுங்க சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு திராவிடனா என்னன்னு கேளுங்களேன். திராவிடம் என்றால் என்ன? திமுகவுடைய எந்த கட்சியிலேருந்து திமுக பிரிஞ்சது, எந்த வருஷம் பிரிஞ்சது, அப்போ இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் யார், திமுகவில் இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் யார், எம்ஜிஆர் வெளியே போன பிறகு, இல்லை எம்ஜிஆர் என்னென்ன பதவியில் இருந்தார் திமுகவில், எம்ஜிஆர் வெளியேறின பிறகு திமுகவுடைய எம்ஜிஆர் இடத்துக்கு எந்த தலைவர் வந்தார்? எம்ஜிஆரே எடுத்துக்கிட்டாரு. தீய சக்தின்ற வார்த்தையை எடுத்து பற்றி பேசுகிறீங்க. எம்ஜிஆர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம், அண்ணாவும் எங்களுக்கு தான் சொந்தம், நாளைக்கு சொல்லிடுவார் கலைஞர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம், எல்லாம் பொதுவானவங்க. இன்னும் வேறு யார் பார்க்குறா? காமராஜர் எடுத்துக்கிட்டோம். மூப்பனாரும் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம், அப்புறம் கோல்வால்கர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம்.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேசிய திரு TVK தலைவர் வந்து விஜய் அவர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வந்து சொல்றாரு. இன்னைக்கு வந்து என்னன்னா, அதே பகுதியில் இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் மூலயமா வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாலியல் வன்கொடுமையை வந்து கிட்டத்தட்ட பண்ணி அவங்க குடும்பத்தால் பிடிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்வார்?
கேவலமான விஷயத்துக்கு பற்றி நம்ம என்ன பதில் சொல்கிறது? இது பல இடங்கள்ல இது நடக்கக்கூடியது. இந்த பிரச்சனைக்கு பிறகாவது புஸ்ஸி ஆனந்த் அந்த மாவட்ட செயலர் மேலே நடவடிக்கை எடுப்பார்னு நம்புகிறோம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பல இடங்கள் நடக்கும், பல கட்சிகள்லேயும் நடக்கும். அது நம்ம அதை போய் அந்த அசிங்கத்தை போய் நம்ம என்ன அதுக்கு மேலே பேச முடியும்? இவரை கையங்காலமாக பிடிச்சிருக்காங்க, வீடியோ வேறு எடுத்துட்டாங்க. இதுக்கு பிறகு அவரை மாவட்ட செயலராக வச்சுருந்தாங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அந்த மாநாட்டுக்கு வந்த தொண்டர்கள்ட்ட வந்து பேட்டிகள் வந்து பரவலாக நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு சார். அது வந்து அவங்க பேசுகிற விஷயங்களை பார்த்துட்டு மக்கள் மட்டும் இல்லை, பொதுவான பார்வையாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ அறிவு குறைபாடு உள்ளவர்களாக இருக்காங்களா, ஏன்னா வந்து விஜய் வந்து ஜெயிச்சாருன்னா பார்லிமெண்ட் போய் பேசுவார்ல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. இந்த மாதிரி நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி ஒரு விமர்சனம்?
இந்த கேள்வியும் தப்பு. இந்த பத்திரிகையாளர் போர்வையில் அந்த இளைஞர்கள்ட்ட போய் கேட்குறாங்களே, திமுக கூட்டம் நடந்தால் அங்கே போய் கேளுங்க, அதிமுக கூட்டம் நடந்தால் அங்கே போய் கேளுங்க, காங்கிரஸ் கூட்டம் நடந்தால் அங்கே போய் கேளுங்க, அங்கெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இழிச்சவாயன் தாவேக்காரன்னு அங்கே மட்டும் போய் கேட்பீங்களா? அந்த பசங்க வெறித்தனமாக விஜய் விரும்புகிறாங்க. அவர்களுக்கு பல விஷயங்களை அரசியல் படுத்தணும்னு சொல்கிறோம். விஜயே அரசியல் படுத்த வேண்டிய நிலைமை இருக்குது. அப்புறம் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த தலைவர்களை பற்றி சொல்லுங்கள். நான் சொல்கிறவருக்கு கேட்குறாரு கேள்வி, அவருக்கு தெரியுமா?
அந்த தலைவர்கள் ஐம்பெரும் தலைவர்களை பற்றி ஒரு பத்தி சொல்லுப்பா, ஒரு பேராகிராஃப் சொல்லுப்பான்னு சொல்லுவாரா? கேட்குறது ஈஸிங்க. அவன் ஏதோ சினிமாவை பார்த்தான், விஜய் பிடிக்குது, இது பண்ணுறான், அவனுக்கு தெரிஞ்ச அறிவை அவன் பயன்படுத்துகிறான். அவனை அரசியல் படுத்தணுன்றது கரெக்டு தான். ஆனால் இப்படி எல்லா கட்சியிலும் அரசியல் படுத்திட்டு பிறகுதான் கட்சியெல்லாம் வருதான்னு கேட்குறேன். இவர்கள் கொள்கை என்றாலும் என்னவென்று தெரியவில்லை, திராவிடம்னு சொல்கிறாங்களா? நீங்கள் திமுக கூட்டத்தில் நீங்கள் பண்ணுங்க சொல்கிறேன், அவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு திராவிடனா என்னன்னு கேளுங்களேன். திராவிடம் என்றால் என்ன? திமுகவுடைய எந்த கட்சியிலேருந்து திமுக பிரிஞ்சது, எந்த வருஷம் பிரிஞ்சது, அப்போ இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் யார், திமுகவில் இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் யார், எம்ஜிஆர் வெளியே போன பிறகு, இல்லை எம்ஜிஆர் என்னென்ன பதவியில் இருந்தார் திமுகவில், எம்ஜிஆர் வெளியேறின பிறகு திமுகவுடைய எம்ஜிஆர் இடத்துக்கு எந்த தலைவர் வந்தார், எத்தனை பொதுச் செயலாளர் இது வரைக்கும் வந்திருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேளுங்க, சொல்ல சொல்லுங்களேன். கட்சி நிர்வாகியே கேளுங்க, எவனுக்காவது தெரியுமா கேளுங்க. அதனால் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னா கிடையாது. ஒரு விசுவாசம், ஒரு இது தொண்டராக இருக்கிறான், அவ்வளோதான். அவன் அதுக்காக எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே தலைவர்களுக்கே தெரியாதுங்க. நான் இப்போ சொன்னல, இந்த கேள்வி அவர்கள் தலைவர்கள்ட்ட கேட்டாலே பலருக்கு தெரியாது. அதுக்கு தான் வாடகைக்கு ஆள் பிடிச்சி கொண்டு வந்து தீக்கால இருந்து 2 பேர், பத்திரிகையாளர் போரில் 2 பேர், அரசியல் விமர்சனம் சுற்றுறவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து மேடையில் முழங்கு அப்படின்னு முழங்க வைக்கிறாங்க. ஒருத்தர் பத்திரிகையாளர் சுற்றி நிற்கிறார் பாருங்க, ஒரு பெரிய பத்திரிகையுடைய தலைவர். அவர்லாம் விஜயை வந்து அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. இப்போ இவர்கள் சாயமெல்லாம் வெளுத்துக்கிட்டு இருக்குது. விஜயுடைய அரசியல் விமர்சனம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. விஜய் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க? அவர் பிடிச்சி உள்ளே போட்டுக்கணும். அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நான் முதல்வர்கிட்ட கேட்டேன், சிரிச்சிட்டு போயிட்டாரு. தம்பிகிட்ட கேட்டேன், யார் டெப்டி சிஎம்கிட்ட, அவரும் சிரிச்சிட்டு போயிட்டாரு.
உதயநிதி.
எவ்வளோ ஒரு வெறி பாருங்க. விஜய் மேலே எஃப்ஐஆர் போடணுமா கரூர் மேட்டரில்? கேட்டேன், இப்படி பண்ண அப்படி பண்ண, இதெல்லாம் கட்சியா? இவன் வந்து கேட்குறான். அவர் இது உதயநிதிக்கு கால் தூசுக்கு ஒரு சமமா வரா அவர். நீங்கள் காலை இது பண்ணிட்டு இருக்கனால தான் கால் தூசுலாம் தெரியுது. அதனால் ரெண்டு பேரையும் உட்கார வச்சாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, இளம் பெரியார்ன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது போதும் இல்லை. அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த கட்சி தான் அப்படி, இந்த கட்சி பெஸ்ட்டு, அந்த கட்சி ஏடிஎம்கில் போய் கேட்டிங்கன்னா மட்டும் சொல்லுவாங்களா? எம்ஜிஆர் எதற்காக நீக்கப்பட்டார், எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்த வருஷம் என்ன, எதாவது கேளுங்க தெரியுமா யாருக்காவது? எனக்கு ஏடிஎம் பிடிக்கும், ஜெயலலிதா பிடிக்கும், அந்த நாள் நான் வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் எல்லாரும் தெரிஞ்சா அப்புறம் என்னங்க உலகம்? காங்கிரஸில் போயிட்டு காங்கிரஸ் எப்போது ஆரம்பித்தது, காங்கிரஸை ஆரம்பித்த வெள்ளைக்காரர் பேர் சொல்லு அப்படின்னு சொல்ல தெரியுமா? அதனால் அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஏதோ விருப்பப்படுறேன் இருக்கிறான்னு அதை விஜய் கட்சிக்கு மட்டும் கொண்டு போய் பொருத்தி பார்த்துட்டு இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? அதை நீங்கள் வேற கேள்வியாக தூக்கிட்டு வர்றீங்க.
இல்ல, அது ஒரு பரவலான ஒரு செய்தியா நம்ம மீடியா.
அது கேவலமான செய்தின்னு பாருங்க, பரவலான செய்தி இல்லை. டாஸ்மார்க் பாருக்கு எதிராக போராடுறோம். அப்படி போராடும் பொழுது அந்த போராட்டத்தில் ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு போலீஸார் கையை கடிச்சிடறான். ஆனால் பாரு பள்ளி பக்கத்தில் இருக்குது, அந்த குழந்தைகளை பாதிக்குது அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு 50-100 பேர் தாவேக்காரன் போய் போராடுறான். அதை செய்தியாக்காம கையை கடிச்சது தானே செய்தியாக்குனாங்க. விஜய் வீட்டிலேருந்து புறப்படும் போது கார் டயர் சுற்றுதா, என்ன கலர் பேண்ட்டு போட்டிருக்காரு, போன தடவை என்ன காரில் வந்தார், இந்த தடவை என்ன காரில் வராரு, இந்த கார் நம்பரை வச்சுக்கிட்டு ஏதாவது கேஸ் வாங்கியிருக்குதா, இப்படி தானே எனக்கு ஜேர்னலிசம் போகுது. இதுதான் தப்புன்னு சொல்கிறேன் நான்.
சார், முக்கியமாக இன்னொரு செய்தியை வந்து உங்கள்கிட்ட நான் கேட்கணும் கேள்வியா. திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணா பேர்ல வந்து கட்சி ஆரம்பிச்சு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து அந்த கட்சியை வழிநடத்தின அந்த கொள்கை தலைவர்கள் வந்து பேசின அந்த வார்த்தைகள், அதாவது திமுகவை பார்த்து தீய சக்தின்னு சொன்னதை வந்து நான் எடுத்துப்பேன் அப்படின்னு புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு விஜய் வந்து சொல்லலாமா அந்த மாதிரி?
எம்ஜிஆரே எடுத்துக்கிட்டாரு. தீய சக்தின்ற வார்த்தையை பற்றி பேசுகிறீங்க. எம்ஜிஆர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம், அண்ணாவும் எங்களுக்கு தான் சொந்தம். நாளைக்கு சொல்லிடுவார் கலைஞர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம், எல்லாம் பொதுவானவங்க. இன்னும் வேறு யார் பார்க்குறா? காமராஜர் எடுத்துக்கிட்டோம். மூப்பனாரும் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம். அப்புறம் கோல்வால்கர் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம். பாஜக தமிழக பாஜக இல கணேசன் செத்து போனார், அவரும் எங்களுக்கு தான் ஏன் சொந்தம். மோடிக்கு முன்னாடி யார் இருந்தா? வாஜ்பாய் எங்களுடைய தேசிய தலைவர், இப்படிலாம் கூட சொல்லுவார். இருட்டுக்கடை அல்வா பிராண்ட் வாங்குற மாதிரி. அதனால இவர்கள் தான் எம்ஜிஆருடைய இதை பேசினா என்ன அப்படின்னு. எம்ஜிஆர் வந்து என்ன சொன்னார்? ரெட்டைலை ஓட்டு போடுனாரு. எம்ஜிஆர் சொல்லு, அதையும் சேர்த்து கேளு. எம்ஜிஆர் வந்து ரெட்டைலை ஓட்டு கேட்டார், நீங்கள் ரெட்டைலை ஓட்டு போடுங்க. அப்படி அதான் நடக்க போகுது. எம்ஜிஆர் தூக்கிட்டு கிராமத்துக்கு விஜய் போனார்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சா எனக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. எம்ஜிஆர் தூக்கிட்டு போனார்னா பரவாயில்லடா ரெட்டை இலைக்கு நான் சொல்றேங்க, இது நடக்குங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவே இது எம்ஜிஆர் அண்ணாவையும் தூக்கிட்டு விஜய் வண்டியில ஒட்டிக்கிட்டு ஊர் ஊரா பிரச்சாரத்துக்கு போனா, தம்பி நாங்க போடுவோம் அந்த கருணாநிதி ஒழியணும், தீய சக்தின்னு வேற சொல்றீங்களா, ரொம்ப நல்லது தம்பி, இது ஒழியணும்.
நான் ரெட்டலை
அந்த அம்மா மகராசி செத்து போனா பிறகு தம்பி வந்திருக்கீங்க அந்த கட்சிக்கு, போட்டுறோம் தம்பின்னு ரெட்டையில குத்து குத்துன்னு குத்த போறாங்க. இது யாராவது சொல்லுங்கடா, யாராவது சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி தான் போகுது. அப்படிதான் நடக்கும். எம்ஜிஆர் 62ல உதயசூரியன் சின்ன அப்பதான் திமுக கிடைக்குது. கருணாநிதி குளித்தலையில இருந்து இதுக்கு தஞ்சாவூர்ல நிக்கிறாரு. தஞ்சாவூர்னால காங்கிரஸ்காரங்களுக்கு பேர் போனது கோட்டை. அங்கே ஒரு பெரிய பஸ் முதலாளி, இவரு பஸ்ஸு டயர் வாங்க கூட காசு இல்லாதவர். இன்னைக்கு பஸ்ஸு தொழிற்சாலையே தொடங்குற அளவுக்கு இருக்காங்கன்னு வச்சுங்களேன் அந்த காலத்தில். அப்போ இவருக்கு பிரச்சாரம் பண்ண எம்ஜிஆரை கூப்பிடுறாரு. எம்ஜிஆரை காமிச்சா தானே, அந்த மலையாளியை காமிச்சா தானே இவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். சட்டசபையில் சொன்னாங்களாம் மலையாளி மலையாளி மலையாளி. கலைஞர் அப்படி சிரிச்சுனே இருந்தாராம். எம்ஜிஆர் இருந்துச்சு, இந்த மலையாளி உங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு பல தடவை தேவைப்பட்டிருக்காரு. ஒன்று கலைஞர் மூஞ்சி கப்புன்னு ஆயிடுச்சான்.
மறுநாள் மற்ற எம்எல்ஏ வந்து, ஐயா அவருக்காக நாங்கள் சொன்னோம், தப்பாக நினச்சிக்காதீங்க போங்கய்யா அப்படின்ட்டாராம். அந்த மாதிரி 62ல் எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம்லாம் முடிச்சுட்டு ஒரு வாரம் தங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு அவரும் தேர்தல் நிற்கிறாரு. அவருக்கு தேவையில்லை, தம்பி உன் முகத்தை காட்டினால் 30,000 ஓட்டு கதை. இவருக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு எம்ஜிஆர் கிளம்புறாரு. கருணாநிதி ஓடியாராம். என்ன என்ன ஏங்க இன்னும் ஒரு வாரம் இருங்க, என்ன விஷயம்? எல்லாரும் நீங்கள் அந்த பஸ் முதலாளி தான் ஓட்டு கட்டிங்க நினச்சின்னுக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து ஒரு எம்ஜிஆரையே கொண்டு வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு வசதியானவர். அதனால அவர் வந்து எம்ஜிஆர் வந்து அவருக்கு காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்க வந்திருக்காருன்னு நினச்சிட்டாங்க ஜனங்க. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து இதை பாருங்க, இவர் தான் கருணாநிதி, இவர் திமுக இருக்கிறாரு, அண்ணாவுடைய தம்பி சின்ன உதயசூரியன், இதுக்காக தான் நான் வந்திருக்கேன், இந்த சின்னத்துக்கு போடுங்கன்னு சொல்லி அப்புறமா தான் அவரு ஜெயிச்சாராம். இது ஒரு கதை. சேகர் பாபு அதிமுக இருந்து விலகி திமுக வந்தோடனே அங்கே இருக்கிற மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் பேப்பர் படிப்பான், இது பண்ணுவான். நீங்கள் போய் தவெக ரசிகர்களை சொல்றீங்க எல்லாம், தம்பி உனக்கு தான் போட்டேன், எது ரெட்டைலைக்கு தோத்த போயிட்டாரு.
ஆமாம், செய்தி படித்தோம் சார்.
இதுதான் நிலைமை. இப்போ இவர் போய் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தூக்கிட்டு மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து ஐயோ தீய சக்தி திமுக, ஐயா கரெக்டா சொன்னீங்க, எம்ஜிஆரும் அதான் சொன்னாரு, ரெட்டைலைக்கு தான் ஓட்டு. நடக்குதா இல்லையா பாருங்க, அதான் நடக்க போகுது.
சமீபத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவருடைய 25வது படம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது சார். அன்னைக்கு தான் வந்து திரு விஜய் அவருடைய பிரச்சாரமும் ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் சொன்னார், வள்ளுவர் கோட்டத்தில் வந்து கலர் கலராக இது பண்றதுக்காக பண்றீங்களா, கொள்கைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து திரு உதயநிதி அவர்கிட்ட கேட்கும்போது இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டீங்களா, அவர் என்னைக்காச்சும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரா, ஏன் பேட்டி எடுக்கல அப்படின்றார். ஏன் வந்து திரு விஜய் வந்து பேட்டி கொடுக்க தயங்குகிறாரா, இல்லை வந்து பேச தயக்கமா?
தெரியாது, வராதுன்றானே, வராத விஷயத்தை எதுக்கு கேட்குறீங்க? எதை பற்றி எனக்கு தெரியும், ஆசைப்பட்டேன், கட்சி ஆரம்பிச்சிட்டேன். இல்லாட்டி இவர் ஓரளவுக்கு தெளிவான ஆளாக இருந்தால் புஸ்ஸி ஆனந்தே பொதுச் செயலாளர் போட மாட்டார்ல. ஒரு அரசியல் தெளிவுள்ள ஆளெல்லாம் போடுவார். புஸ்ஸி ஆனந்தை தான் கூட வச்சிருக்காருன்னா இவர் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருப்பார், வச்சு பாருங்க. அதுதான் விஷயம். அதனால தான் இந்த மாதிரி நாமக்கல் மாவட்ட செயலாளர் மாதிரி ஆட்கள் உள்ளே வர்றது. புஸ்ஸி ஆனந்தை கரெக்ட் பண்ணிட்டு உள்ளே வந்துடுவாங்க. அதனால் விஜய்க்கெலாம் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. அதனால் அவர் அதுதான் இது பண்ணுவார். இவருக்கு பெரிய நாலேஜ் இருக்குதா? இவரும் அப்படிதான். இவர் என்னைக்கா கேள்விக்கு நேராக பதில் சொல்லிக்கிறாரா? வேற ஏதோ ஒன்று கேட்டாங்க, பெரியார் இளம் பெரியார்னு உங்களை சொல்கிறாங்களே என்னன்னு. வேற ஏதோ ஒன்று அதுதானே கேட்டாங்க, பெரியார்னு ஒன்று பண்ணது பேசினார் விஜய், அதை வந்து அவர் பேட்டி கொடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு போனார். அதனால் அவரும் வந்து பெருசாக அந்த எஸ்ஐஆருக்கெல்லாம் அவர் சொன்ன இதெல்லாம் பார்த்தீங்களா பெருசாக வைரலாச்சு. அதனால் இவர்கள் எல்லாம் அதுதான், எல்லாரும் நுனிப்புல் மேயறவர்கள், ரொம்ப தெளிவான தலைவர்கள். கலைஞர் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு அந்த காலம். இப்போ இருக்கிற தலைவர்களில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, பெரும்பாலும் யாரும் இல்லை. ஒரு ஜாலிக்கு வந்துட்டாங்க, இது பண்ணாங்க, ஏதாவது எழுதி கொடுத்தா எப்பா எழுதி கொடுறா அதை பேசணுண்டான்னா அவன் ஏதாவது எழுதி கொடுத்தான்னா அது ஒரு பிரச்சனையாக மாறிடும். அதுதான் இன்னைக்கு தலைவருடைய நிலைப்பாடு. இல்லாட்டி ஏன் முதல்வர் வந்துக்கிட்டு என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்குன்னு பேசுவார்.
அப்புறம் அதாவது எரியுதடி மாலா ஃபேன் ஆஃப் பண்ணலாம் பேசுவாரா? மீமா மாறிச்சா இல்லையா? இதை ஒருத்தன் எழுதி கொடுக்குறான்னா முதல்வருக்கு அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்? இந்த மாதிரி ஆளை தான் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை.
விஜய் அவர்களுக்கு வந்து கூடுற கூட்டம் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. இது வந்து கட்சி மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு
அரசியலுக்கு வந்ததுனால யாருக்கு சிக்கல் இதெல்லாம் கேட்க வரீங்க?
கிட்டத்தட்ட
நான் சொன்னேன் புஸ்ஸி ஆனந்துக்கு சிக்கல். ஏன்னா சினிமா நினச்சிருந்தா வருமானமாக வரும், ஜாலியாக இருக்கலாம். இந்த அரசியல்னு ஆரம்பிச்சு வச்சுட்டு எங்கே போனாலும் மைக்க போடுறோம். அவங்ககிட்ட தலையாட்டுற கஷ்டம் இருக்குது. எவ்வளோ பெரிய கஷ்டம், ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ அதை சமாளிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே மௌனமாக போகிற கஷ்டம் இருக்குது. அதனால் அவருக்கு பெரிய சிக்கல் வந்து ஃபஸ்ட்டு புஸ்ஸி ஆனந்துக்கு, செகண்டு திமுகவுக்கு. விஜய் பெறுகின்ற வாக்குகள் பெரும்பாலான வாக்குகள் திமுகவுடைய கோர் ஓட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, திமுககாகவே எனக்கே எனக்காகன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓட்டு.
உழுவுற ஓட்டு.
அதில் தான் 90% பிரிக்கிறார். இங்கே 75%னா 25% ஏடிஎம்கேலேருந்து பிரிக்கிறார். அப்போ அவர்களுக்கு பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு, இங்கே பெரும் பாதிப்பு. அப்போ அந்த தர செய்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ பார்த்தீங்கன்னா இவங்க கீழே, இவங்க கொஞ்சம் மேலே, இவங்க கீழே, அவங்க மேலே. அப்போ அவர் அதிக சீட்டு 150 சீட்டுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க, இவங்க 60 70, இவர் ஒரு 5 10, அவ்வளோதான். இப்படி தான் ஆகும். இல்லாட்டி அந்த 5 கூட வராது. இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக விஜய் மாறுவார். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் நடக்கும்.
நன்றி சார்.
நன்றி.